அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு பத்துல தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இதழ்களின் பங்கு என்னும் தலைப்பில மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பண்டிதர் முதல் பாமரர் வரை பார்க்கவும் படிக்கவும் படிக்க பக்கம் நின்று கேட்கவும் விரும்பும் ஒரு இலக்கியமாக திகழ்வது செய்தித்தாள். உலக அரங்கை காட்டும் பலகணியாக கால கண்ணாடியாக விளங்குவன செய்தி இதழ்கள். மக்களுடைய வாழ்க்கை, கலை, நாகரிகம், பண்பாடு இன்ன பிறவற்றை படம் பிடித்து காட்டும் கருவிகளில் முதலிடம் பெறத்தக்கவை செய்தி இதழ்கள். இதனையே பாரதிதாசன் காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை துயில்வோர் கண்ணீர் பாய்ந்திடும் எழுச்சி நீதான், ஊரினை நாட்டை இந்த உலகினை ஒன்று சேர்க்க பேரறிவாளர் நெஞ்சிற் பிறந்த பத்திரிகை பெண்ணே என்று அக இருள் அகற்றும் கதிரொளியாக பத்திரிகையை குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய கதிரொளி தமிழ் வளர்ச்சியில் இத்தகைய சுவடுகளை பதித்துள்ளது என்பதை காண்போம். இதழ்களின் வரலாறு. நமது முன்னோர்கள் தொலைதூரங்களுக்கு செய்தியை, தகவல்களை ஆட்கள், விலங்குகள், ஓசைகள், குறியீடுகள் வழியாக அனுப்பி வந்துள்ளனர். பின்னர் பட்டு துணிகளும் ஓலைச்சுவடிகளும் கல்வெட்டுகளும் செப்புத் தகடுகளும் செய்திகள் தெரிவிக்க பயன்பட்டு வந்தன. அரசு தொடர்பான செய்திகள் முரசு கொட்டி மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டன. இந்தியாவை ஆண்ட முகலாய பேரரசான ஷெர்ஷா குதிரையாட்கள் மூலமாக அஞ்சல் போக்குவரத்து செய்திகளை பரப்பினார். இவரது காலத்தில் பதினாறாம் நூற்றாண்டுல இந்த இந்த அஞ்சல் வண்டிகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த அஞ்சல் வண்டிகள் அப்படின்னு ஒரு அமைப்பே இருந்திருக்கு. அது வந்து செய்திகளை ஒரு ஊர்ல இருந்து மற்ற ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கிறதா இருந்துச்சு. முதலில் அரசர்களுக்காகவும் உயர்குடியினருக்காகவும் செயல்படுத்தப்பட்டது. பின்னர் காலப்போக்கில் தனியாருக்கும் பயன்படுத்தப்பட்டது. ஆரம்பத்துல அரசுக்கான செய்திகளை செய்தி செய்தி பகிர்வுக்கு மட்டும்தான் இது பயன்படுத்தப்பட்டது. பின்னால் பொதுமக்களுக்குமான பயன்பாட்டுக்கும் வந்துச்சு இது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரிட்டனில் பொதுமக்களுக்கு அஞ்சற்காரர்கள் மூலம் வெளியூர்களுக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டன. தபால் துறை அஞ்சல் மூலம் செய்திகள்ங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சுல பிரிட்டன்ல தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் செய்தியை கடிதங்கள் மூலம் அனுப்பும் வசதி ஏற்படுத்தப்பட்டது. இன்னைக்கு கடிதங்களா எழுதுறோம் இல்லையா, அது எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரு செய்தியை கடிதத்துல எழுதி அஞ்சல்காரர்கள் மூலமாக அனுப்பக்கூடிய வசதி ஆயிரத்தி அறுநூத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல தொடங்கியது. ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் என்ற பாரதியாரின் விருப்பத்திற்கேற்ப பத்திரிகை காகிதம் தயாரிக்க தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுபத்தி ஒரு டன் காகிதம் செய்தி இதழ்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே எழுபத்தி ஒரு டன் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒதுக்கீடு பாருங்களேன். இதில் எண்பத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதம் நாளிதழ்களுக்கும் பன்னிரெண்டு புள்ளி ஒன்பது பிற இதழ்களுக்கும் ஒதுக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டுக்கு பதினாறு புள்ளி நான்கு சதவீதம் ஒதுக்கப்பட்டது.
செய்தி என்பது விரைவாக நிகழ்கின்ற வரலாறு. முதன் முதலில் செய்தித்தாள் வெளியிடப்பட்ட நாடு சீன நாடே ஆகும். நம்ம ஏற்கனவே அந்த கட்டுரையில படிச்சப்போ ஜெர்மன் இதழ் தான் உலகிலே முதல் வெளிவந்த இதழ்னு பார்த்தோம். இங்க சீன நாடு தான் முதல் இதழை தொடங்கியது அப்படிங்கிறாங்க. அமெரிக்காவில் முதன் முதலில் தோன்றிய இதழ் பொது நிகழ்ச்சிகள் பப்ளிக் அக்கரன்ஸ் என்பதாகும். சிலோன் கெசட் ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டில் தமிழ் மொழியில் இடம்பெற்ற பத்திரிகையாகும். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் நாகர்கோயிலிருந்து பாலதீபிகை என்னும் இதழ் வெளியானது குறிப்பிடத்தக்கது. இதழியல் சொல் விளக்கம். ஜேர்னலிசம் என்னும் ஆங்கில சொல்லின் தமிழாக்கம் தான் இதழியல். சர்னல் என்றால் அன்றாடம் நடந்ததை எழுதி வைக்கும் ஏடு என்று பொருள்படும். முதலில் செய்தித்தாள்களும் பின்னர் இதழ்களும் எழுதும் தொழிலைத்தான் முதலில் இதழியல் என்ற சொல் மூலம் விளங்க வைக்கப்பட்டது. ஆனால் இன்று மிகப்பெரிய முக்கியமான தகவல் தொடர்பு சாதனமாக அங்கம் வகிக்கிறது என ஆர் ராமச்சந்திர ஐயர் குறிப்பிட்டுள்ளார். முற்று பெறாமல் தொடர்ச்சியாக தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க பயன்படுவது இதழ்கள். குறிப்பிட்ட கால இடைவெளியில் பருவங்களில் மக்களை சென்று சேர்கின்ற இவ்விதழ்கள் துறைவாரியாக, பாடவாரியாக, பொழுதுபோக்கிற்காக, சமயத்திற்காக, சமுதாயத்திற்காக, மொழிக்காக, பெரியோர் சிறுவோர்க்காக என பலதரப்பட்ட இதழ்கள் பலதரப்பட்ட பட்டோருக்காக இன்று பரிணாமம் அடைந்து வளர்ந்துள்ளன. இதழ்களில் பல வகைகள் இருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கு இன்னைக்கு. இதழியல் சமுதாய தகவல் தொடர்பு சாதனங்களில் ஒன்றாக அமைகிறது. செய்திகளை அறிவித்தல், எண்ணங்களை வெளியிடுதல், மகிழ்வு தரும் செய்திகளை தருதல் ஆகியவற்றை செய்கிறது என ரோலண்ட் இ உல்ஸ்லே என்ற அறிஞர் பெருமகனார் கூறியுள்ளார். விரைவில் பிறந்த இலக்கியமே இதழியல் என மத்தியூ அர்னால்டு கூற, வியக்கத்தக்க வகையில் ஆக்கப்பணிகளை விளைவிக்க உதவும் சக்தி வாய்ந்த கருவியே இதழியல் என ஜி எஃப் மோட் கூறியுள்ளார். இதழியல் முக்கிய பணிகளை ஆறு வகையாக வகைப்படுத்தலாம். இதழியலோட முக்கிய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அறிவித்தல், செய்திகளை சொல்லுது; அறிவுறுத்தல், சமுதாயத்தை வந்து நடக்கக்கூடிய தீமைகளை எடுத்து சொல்லி மக்களுக்கு அறிவுறுத்துதல்; மகிழ்வித்தல், பொழுதுபோக்கு செய்திகள்; எண்ணத்தை வளப்படுத்துதல், கட்டுரைகள் உருவாக்கல், புதிய பல செய்திகளை வந்து உருவாக்கி கொடுக்கிறது; வாணிபம் செய்தல். இந்த ஆறும் தான் இதழியலின் முக்கிய பணிகளாக இருக்கு. பத்திரிகை நடப்பு நிகழ்ச்சி களஞ்சியங்கள் ஆகும். பத்திரிகைகள் நடப்பு நிகழ்ச்சிகளையும் கருத்துக்களின் போக்குகளையும் மக்களுக்கு தெரிவிக்கவும், விரிந்து செல்லும் பரப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தவும், கட்டிக்காக்கவும், பல்வேறு வகையான கருத்துக்களையும் வெளிக்காட்டும் வகையில் நடைமுறை சிக்கல்களை பற்றிய விவாதத்தை தூண்டவும் முயல வேண்டும். இவற்றிற்கெல்லாம் செய்திகளையும் கண்ணோட்டங்களையும் துல்லியமாக நடுவு நிலையில் வெளியிடுவதும் மோதுகின்ற லட்சியங்களை பின் பற்றின்றி மதிப்பீடு செய்வதும் தேவையானதாகும். மக்களை சிந்திக்க செய்ய வேண்டும். நல்ல பத்திரிகைகள் மக்களிடம் தொடர் கல்வியை வளர்க்கும் சாதனங்களாக விளங்குகின்றன. வாசகர்களுக்கு அலுப்பு தட்டி விடாமல் இருக்க போட்டி உலகில் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறவும் மக்களை உற்சாகமூட்டி உணர்வுகளுக்கு தீனி அளித்து மகிழ்விக்க வேண்டும். மக்களின் உணர்வினை அறிந்து அதனை வெளியிடுவதாக பத்திரிகைகள் இருக்க வேண்டும் என அண்ணல் காந்தியடிகள் குறிப்பிட்டார். மக்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துறதா பத்திரிகைகள் இருக்கணும். இதனையே ஆங்கில இதழியலின் தந்தை டேனியல் டிஃபோ என்ற அறிஞர் மனித சமுதாயத்திற்கு சரியான ஊட்டச்சத்தும் ஆதாரமும் செய்திதான் என விளக்கியுள்ளார். ஆங்கில இதழியலின் தந்தைங்கிறவர் டேனியல் டிஃபோ.
அவர் சொல்றாரு, மனித சமுதாயத்திற்கு சரியான ஊட்டச்சத்தும் ஆதாரமும் செய்திகள் தான் அப்படிங்கிறாரு. அதனால அந்த நாளிதழ்கள் மிக முக்கியமான பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். தமிழ் இதழ்கள் அப்படின்னு பார்க்குறோம், Madras Gazette, Government Gazette, Madras Courier என்னும் இதழ்கள் ஆங்கிலேயர்களின் தேவைக்காக உருவானவை. தமிழ்நாட்டிலிருந்து வெளியில வந்திருந்தாலும் இது ஆங்கிலேய பத்திரிகைகளாக தான் வந்திருக்கு. சமய செய்திகளுக்கு பெர்சிவல் பாதிரியார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தில் தின வர்த்தமானி என்னும் இதழை வெளியிட்டார். தமிழில் வெளிவந்த முதன் முதலில் வெளிவந்த நாளிதழ் தின வர்த்தமானி. பெர்சிவல் பாதிரியார் எழுதின அது சமய செய்திகள் தான், கிறிஸ்தவ சமய செய்திகளுக்கு தான் அது முதன்மை கொடுக்குது, முதன்மை இடம் கொடுக்குது. ஜன வினோதினி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுலையும் லலிதா பிரசன பிரசனோதயா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழுலையும் வெளிவந்த புகழ்பெற்ற இதழ்களாக இருக்கு. தமிழ் இதழியல் வரலாற்றில் தலையாய சிறப்பினை உடையது சுதேசமித்திரன் இதழ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. நாட்டுப்புறங்களில் பத்திரிகை படிக்க செய்து அவர்களை விவேகமாக்குவதற்காக தொடங்கப்பட்டது விவேக சிந்தாமணி. ஆங்கிலம் தெரியாத தமிழ்நாட்டாருக்கு நவீன அறிவியை புற பரப்புவதே தமிழர் நேசன் என்ற இதழோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெளிவந்த இதழோட நோக்கம். ஆங்கிலம் தெரியாத தமிழ்நாட்டினருக்கும் அறிவியல் நவீன அறிவை கொடுக்கிறதா இதோட நோக்கமா இருந்திருக்கு. விடுதலை உணர்வை தமிழருக்கு ஊட்டுவதற்காக டாக்டர் வரதராசுலு நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் தமிழ்நாடு என்ற இதழை வார இதழாக தொடங்கினார். மூவ வரதராசுலு நாயுடு நம்ம வேற யாரும் நினைச்சுக்க வேண்டாம், டாக்டர் மூவ தமிழ்நாடு அப்படிங்கிற வார இதழை அவர் தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நாளிதழாக அது மலர்ந்தது. தமிழருக்கு தனி வாழ்வு உண்டு என்ற விடுதலை உணர்வை தட்டி எழுப்புவதற்காக திருவிக அவர்கள் நவசக்தி என்ற இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தொடங்குறாரு. இதழியல் மூலம் தமிழ் தொண்டாற்றினார் திருவிக. இவற்றினை தொடர்ந்து செந்தமிழ் செல்வி, தமிழ் பொழில், குடியரசு, விமோசனம், சுதந்திர சங்கு, காந்தி இதழ், மணிக்கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை, தினமணி, ஹிந்துஸ்தான் போன்ற இதழ்கள் வெளிவரலாயின. தமிழ் வளர்ச்சிக்கு இதழ்களோட பங்குன்னு பார்க்குறப்ப தன்னிகரில்லா தமிழ் மொழி தரணில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டேன், பல்வேறு துறைகள் பற்றிய நூல்கள் இனிய தமிழ் மொழியில் ஆயிரம் ஆயிரமாய் எழுதப்பட வேண்டும். கல்வி உலகின் அனைத்து நிலைகளிலும் தமிழ் மொழி வழிக்கல்வி என்ற இயற்கை விதி இடம்பெற வேண்டும் என பல்வேறு அறிஞர்கள் அறைகூவல் விடுத்துள்ளனர். அச்சுப்பொறியின் கண்டுபிடிப்புக்கு பின்னர் தான் மொழி வளர்ச்சி பன்மடங்காகியது. தமிழ் மொழி வளர்ச்சி பல மடங்கு வேகமா வளர்ந்ததே அச்சுக்கலைக்கு பின்னால் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அச்சுப்பொறி அதன் மூலமாக வெளிவந்தது நாளிதழ், பருவ இதழ், அச்சு இதழ்கள், தனிச்சுற்று இதழ்கள். நாளிதழ்ல காலை இதழ் இருக்கு, மாலை இதழ் இருக்கு. பருவ இதழ்கள் எடுத்துட்ட வார, மாதம் இருமுறை, காலாண்டு, அரையாண்டு, ஆண்டு இதழ்கள் இருக்கு. இது இல்லாம அரசு இதழ்களும் தனிச்சுற்று இதழ்களும் உள்ளன. மின்னியல் சாதனம் அப்படின்னு பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம கணினி யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால இந்த எழுத்து சாதனமா இருந்தது இன்னைக்கு வந்து பதிப்பு சாதனமா கணினி சாதனமா மாறி போச்சு. மின்னியல் சாதனம் அப்படின்னு பாக்குறப்போ கணிப்பொறி, தமிழ் இணைய பல்கலைக்கழகம், இலவச மின் பருவ இதழ்கள், கட்டண மின் பருவ இதழ்கள் இதெல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு.
அச்சுப்பொறியின் கண்டுபிடிப்பால் வளர துவங்கிய தமிழ் பத்திரிகை மற்றும் இதழ்களை கணிப்பொறியின் வரவால் மின் பருவ இதழ்களாக நாம் பெற்று வருகிறோம். அனைத்திற்கும் மேலாக தமிழ் இணைய பல்கலைக்கழகம் சென்னையில் உருவாகியுள்ளது. தமிழ் மொழியை வீட்டிலிருந்தே கற்கவும் மின் பருவ இதழ்களை பெறவும் வழிவகை செய்துள்ளது. தமிழ் மொழியை இந்த இணையம் இணையம் மூலம் உலகின் பல்வேறு பகுதிக்கும் எடுத்துச் சென்றுள்ளது கணிப்பொறி. தனித்தமிழ் இயக்க இதழ்களான தேன்மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வருது, தமிழ்ச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வருது, முல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வருது, முதன்மொழி, கைகாட்டி, தமிழ் பணி, தமிழகம், பூஞ்சோலை, பாவை, தீச்சுடர் போன்றவை தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவே இயங்கி வருகின்றன. மதங்கள், மத வெளியீடுகள் தான் அதிக அளவில் தமிழ் பரப்பி வளரச் செய்து வருகின்றன. நாட்டுப்புற தகவல்களை மக்களுக்கு, நகரவாசிகளுக்கு எடுத்துச் செல்ல நாட்டுப்புறவியல் இதழ்கள் தோன்றியுள்ளன. இன்னைக்கு தனித்தனியா இதழ்கள் வந்துச்சு. சினிமாவுக்கான இதழ்கள், மருத்துவத்துக்கான இதழ்கள், வணிகத்துக்கான இதழ்கள். இன்னைக்கு இதழியல் துறை மிக நீண்ட வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழ் பத்திரிகை உலகின் வரலாற்றை நோக்கி ஆரம்ப கால இதழ்கள் சமய இதழ்களாகவும், பின்னர் சாதி இதழ்களாகவும், அரசியல் விழிப்புணர்ச்சியூட்டும் இதழ்களாகவும், அதற்கு பின்னர் பல்துறை இதழ்களாகவும் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ் பத்திரிகை உலகில் இலக்கிய அறிஞர்கள், அரசியல்வாதிகள், மொழிப்பற்றுடையோர், பணம் படைத்தவர்களின் செல்வாக்கும் உண்டு. தமிழ் மொழி பத்திரிகைகளில் தமிழே முதலிடம் வகிக்கின்றது. தாய்மொழி பத்திரிகைகள், மன்னிக்கணும், தாய்மொழி பத்திரிகைகள்ல தமிழ் மொழி பத்திரிகை தான் முதலிடம் வகிக்குது. அவ்வளவு இதழ்கள் வெளி வந்துட்டு இருக்கு. தினத்தந்தியும் தமிழ் வளர்ச்சியும். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற குறிக்கோளோடு வாழ்ந்தார் சீபா ஆதித்தனார். அவர்களை தமிழர் தந்தை என்று அழைக்கின்றோம். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரண்டு பனிரெண்டில் முதல் தமிழ் இதழாக மாத தினசரிதை வெளிவந்தது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு என தாழ்ந்து தாழ்ந்து கிடந்த தமிழகத்தை தட்டி எழுப்பி வீறுகொள்ளச் செய்ய தமிழன் என்ற பத்திரிகையை தொடங்கி நடத்தி பின்னர் தந்தி, தினத்தந்தி, மாலை முரசு, வாராந்திர ராணி, ராணிமுத்து என்ற இதழ்களை வெற்றிகரமாக நடத்தி மங்கா புகழை பெற்றார். சிங்கப்பூரில் தமிழ் முரசு என்ற நாளிதழ் தோன்ற உறுதுணையாக இருந்தவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். கோலத் தமிழ்மொழி வாழப் பிறந்தவன் என ஈழக்கவிஞர் காசி ஆனந்தம் அவர்களால் புகழ்ந்து பாடப்பட்டவர் தமிழர் தந்தை. ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அன்று முதல் தந்தி நாளிதழ் மக்கள் கைகளில் தவழ்ந்தது. தந்தி போல் அன்றைய செய்தி அன்றே சுட சுட தந்து கொண்டிருக்கும் பத்திரிகையாக அது விளங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தந்தி தினத்தந்தி ஆனது. இதனை அவசர இலக்கியம் எனலாம். உடனே படிக்கலாம். மணிப்பிரவாள நடையோ பண்டிதர் நடையோ அவர் தன் பத்திரிகையில் பயன்படுத்தவில்லை. சாதாரண கூலி வேலை செய்பவர்களை பத்திரிகை படிக்க செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் பத்திரிகையை நடத்தினார். அதனால்தான் அது அவ்வளவு விரைவான வளர்ச்சியை கண்டது. நாங்கள் ஒரு தினத்தந்தி நாளிதழ் நடத்துகிறோம் நடத்துகிறோமே தவிர திருவள்ளுவரை போல திருக்குறள் நடத்தவில்லை என அவர் கூறுவது வழக்கம். ரொம்ப எளிய நடை, அதுதான் அவர்களோட வெற்றி. இலக்கிய போட்டிகள் நடத்தியும் சிறந்த நூல்களுக்கான ஆசிரியரையும் பதிப்பகத்தாரையும் ஊக்குவிக்க பல லட்சங்களை செலவிடும் லட்சிய பணியாற்றி வருகின்றனர். அவரது வழித்தோன்றல்கள் இந்தியாவின் இதயம் கிராமங்களில் என்ற மகாத்மாவின் அடிச்சுவட்டை பின்பற்றி கிராமப்புறங்களில் வாழ்பவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற மொழிப்பற்றுடன் செயலாற்றியவர் நம்ம தமிழர் தந்தை என்பது மிகையாகாது.
அறிஞர்தம் இதய ஓடை ஆழநீர் தன்னை மொண்டு செறிதரும் மக்கள் எண்ணம் செழித்திட ஊற்றி ஊற்றி குறுகிய செயல்கள் தீர்த்து குவளையம் ஓங்கச் செய்வாய் நறுமண இதழ் பெண்ணே உன் நலம் காணோர் ஞானம் காணோர் என்றும் தெரு பெருக்கிடுமோருக்கு ஜெகம் காக்கும் பெரியோருக்கும் கை இருப்பிற் பத்திரிகை நாளும் இருந்திடல் வேண்டும் என்னும் பாரதிதாசன் அவாவுக்கு செயல் வடிவம் கொடுத்தவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். மன்னிக்கணும், தெருப்பெருக்குவோர் கையிலையும் வந்து ஜெகம் காக்கும் பெரியோர்கள் கையிலையும் பத்திரிகைகள் தவழணும் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் கனவு கண்டார். அந்த கனவை நினைவாக்கிய வெகுஜன பத்திரிகைனா அது தினத்தந்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழ் வளர்ச்சியில் இதழ்களின் பங்கு அப்படின்னு பார்க்குறப்போ மாநில மொழிகளில் அதிக இதழ்களை கொண்டது நம் தம் உயர்தனை செம்மொழியாகும். தமிழை மறந்தோன் தாயை மறந்தோன் என கூறும் அளவுக்கு தமிழ்பால் தமிழ் மொழியின் பால் ஆர்வம் கொண்டவர்கள் தமிழர்கள். அவர்களது ஆர்வத்திற்கு தீனி போட்டு வளர்ப்பது பத்திரிகைகளும் இதழ்களுமே. எந்தெந்த சொற்களை பயன்படுத்துவது, குறிப்பிட்ட சில ஆங்கில சொற்களை எவ்வாறு தயாரிப்பது என்பதை குறித்து வழிகாட்டி குறிப்புகளை இதழியலாளர்கள் வைத்துள்ளனர். தனியா கையில இதழ்களுக்கான வழிகாட்டி குறிப்புகளே இருக்கு. சொற்பிழை, கடுமையான நடை, செய்தி படித்திருத்தம் இவற்றில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நீண்ட சொற்களுக்கு பதில் சிறு சிறு சொற்களை பயன்படுத்துவதும், பிறமொழி சொற்களுக்கு பதில் தமிழ் சொற்களை பயன்படுத்துவதும் இதழியல் கலை. அந்தந்த பகுதியின் பாணி, நடைக்கேற்ப செய்தி எழுதுதல் முக்கியமானது. ஒரு பத்திரிகையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை விளக்க என்ன சொல் பயன்படுத்தப்படுகிறதோ அதனையே இறுதி வரை அந்த பொருளுக்கு பயன்படுத்துவதும் வேண்டாத அடைமொழிகளை தவிர்த்தலும் வேண்டும் அப்படிங்கிறாங்க. இதழ்களின் மொழிநடையும் முக்கியமானது ஒன்று. இதழ்களோட மொழிநடை ரொம்ப முக்கியமானது. கடினமான நடையில இருந்தா யாரும் படிக்க மாட்டாங்க. நடை ரொம்ப முக்கியமானது. பொதுமக்கள் படித்து புரிந்து கொள்ளும்படியாக மக்கள் மொழிநடையில் இருக்க வேண்டும். இதனை புரிந்து கொண்டுதான் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் இதழியல் நடை பற்றி கூறும்போது, பேச்சு வழக்கில் இருக்கும் தமிழே உயிருள்ள தமிழ், அதனை கொச்சை நீக்கி எழுத வேண்டும் என்றும், புரிகிற தமிழில் எழுதினால் மட்டும் போதாது, பேசுகின்ற தமிழில் எழுத வேண்டும் என்று கூறினார். ரொம்ப வித்தியாசம். புரிகிற தமிழ் வேறு, பேசுகிற தமிழ் வேறு. அவர் சொல்றாரு, புரிகிற தமிழ்ல எழுதினா பத்தாது, பேசுற தமிழ்ல எழுதுறப்பதான் மக்கள்கிட்ட அது எளிதா போய் சேரும் அப்படின்னு. பத்திரிகைகள் தான் புது சொல்லாக்கத்திற்கு அடிகோலிருந்தன. குடி கூட்டல் அரசு குடியரசு, ஓட்டு கூட்டல்னார் ஓட்டுநர் என்று பத்திரிகைகளை தமிழ் மொழி வளர்ச்சிக்கு மறுமலர்ச்சி அளிக்கின்றன. பத்திரிகைகள் வளர வளர அவற்றின் தரத்திற்கேற்ப அறிவியல், தகவல் தொடர்பு, மருத்துவம், விண்வெளி ஆய்வு ஆகிய தகவல்களை தமிழ் மொழியில் வழங்குவதால் தகவல்களுக்கு பிறமொழி இதழ்களை தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது. அதனால் தான் செம்மொழி தகுதி நம் தமிழ் மொழிக்கு கிடைத்துள்ளது. நூல்கள் தகவல்களை திரட்டி ஒரே நேரத்தில் நமக்கு வழங்குகின்றன. ஆனால் பருவ இதழ்கள் அவ்வப்போது கிடைக்கும் நடைபெறும் நவீனங்களையும் உடனுக்குடன் தகுந்த கால இடைவெளியில் வழங்கி வருகின்றன. ஆய்வாளர்கள், களப்பணியாளர்கள், மாணவர்கள், அறிவியலாளர்கள், மருத்துவர்கள் இதனால் பெரிதும் பயன்பெற்று வருகின்றனர். முடிவாக இலக்கிய மறுமலர்ச்சிக்கு பத்திரிகைகள் தான் முக்கிய அங்கம் வகிக்கின்றன. கவிதை, சிறுகதை, நாவல், கட்டுரை வளர்ச்சிக்கு பத்திரிகைகளே அடிப்படை காரணம். இவை உரைநடை வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் ஊன்றுகோலாகவும் விளங்குகின்றன. புதுச்சொற்களும் சொற்றொடர்களும் தினம் தினம் பத்திரிகை உலகில் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. எழுத்துருவாக்கம், நிலைப்பெயராக்கம், புதுமையாக்கம் போன்றவற்றிற்கு பத்திரிகைகள், இதழ்கள் பெருந்துணை புரிகின்றன. எழுத்துச் சீர்திருத்தத்திற்கு பத்திரிகைகளை முன்னோடி எனலாம். மொழியும் இதழியலும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் எனலாம். ரொம்ப முக்கியமான செய்தி.
இதழ்கள் வந்து வளர வளர மொழி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழில் எவ்வளவு எவ்வளவு இதழ்கள் வருதோ அந்த அளவுக்கு தமிழ் மொழி வளர்ச்சி கண்டு கொண்டே இருக்கிறது. அதனால தமிழையும் மொழியும் இதழியலும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குழந்தை வரப்போ தானாகவே மற்றொரு குழந்தையும் வளர்ந்துவிடும். ஏற்றமுறை செய்வதும் மாற்றமுறை செய்வதும் ஏடேயாகும் என்பது பாரதிதாசனின் கூற்று. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.